Welcome to Sandhya's Cooking Channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோதுமை மாவை வச்சு ஒரு சுவையான பரோட்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுல் வச்சுட்டு அதில் 3 கப் அளவு கோதுமை மாவை எடுத்திருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அது போல் எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா பச்சை தண்ணி தாங்க எடுத்துருக்கேன், சுடு தண்ணி வேண்டாம். பச்சை தண்ணி பார்த்திங்கன்னா அதில் 1 கப்பு எடுத்துக்கோங்க. தேவையான உப்பு போட்டு ஃபுல்லாக கலந்து எடுத்துக்கோங்க. உப்பு வந்து நல்லா எல்லா இடத்துக்கும் பரவுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நான் 1 கப்பு எடுத்திருக்கேன். அது தண்ணியை இப்படி தெளித்து அது போல் நீங்கள் பெசரி எடுத்துக்கோங்க. நீங்கள் மொத்தமாக 1 கப்பு ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, ஏன்னா எவ்வளோ தேவைப்படும்னு தெரியாது. பாருங்கள், தெளித்து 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 நான் அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சியாச்சு. கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கட்டும்ங்க, ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துருக்காங்க. எண்ணெய் ஊற்றி இதில் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மாவு பிசையும் போது எண்ணெய் ஊற்றாதீங்க, இது கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் பிசைஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலோட்டமாக ஊற்றிட்டு அதை மூடி போட்டு வச்சுருங்க. 1 இல்லை 1.5 மணி நேரம் ஊறட்டுங்க. மினிமம் 1 மணி நேரமாவது ஊறுனா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நம்ம பரோட்டா. ஏன்னா நம்ம மைதாவில் செய்யலை, கோதுமையில் செய்கிறதுனால. மைதா பொறுத்த வரைக்கும் உடம்புக்கு நல்லது இல்லைன்றதுனால நான் கோதுமை மாவில் செஞ்சுருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒரு 1.5 மணி நேரம் கழித்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சிடலாங்க. நான் 3 கப்பு மாவு எடுத்துருக்கிறதுனால எனக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 1/4 கிலோ ஒரு 300 கிராம் இருக்குங்க. எனக்கு இதில் பார்த்திங்கன்னா 8 பால் கிடச்சிது. அது சின்ன சின்னதாக உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. நீங்கள் நல்லா மேக்ஸிமம் ஊற வைங்க, முடிஞ்ச வரைக்கும் 1 மணி நேரமாவது மினிமம் இருக்கட்டும். பாருங்கள், 8 பால் கிடச்சிது, நான் எடுத்து தனியாக வச்சுட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு பிளேட்டை திருப்பி போட்டு பேக் சைடில் உருட்டிக்கிறாங்க. ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மாவு போட்டிருக்கேன். இது வந்து நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றியும் இது செஞ்சிடலாம். எண்ணெய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது இல்லைன்றதுனால நான் மாவு வச்சே செய்கிறேன். நீங்கள் எண்ணெய் வேணும்னா எண்ணெய் வச்சு கையிலேயே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். அதுக்கப்புறம் நான் 3 மெத்தேடு சொல்கிறேன், அந்த போல் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பிளேட்டு ஃபுல்லாக பரப்பிடுற அளவுக்கு நான் அது பண்ணிட்டேன். இப்போ ஒரு கத்தி வச்சு நீட் நீட்டாக கோடு போட்டுக்கலாங்க, சின்ன சின்னதாக. இது வந்து ஃபஸ்ட் மெத்தடு. இது அப்படியே நீங்கள் அது ரோல் பண்ணிகிட்டே வாங்க. மாவு போட்டுட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். மாவு போட்டுட்டு பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நல்லா நீட்டாக வந்துருச்சு. இது அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் வந்து முனையில் ஜாயிண்ட் பண்ணிவிடுங்க அதை, இல்லைன்னா அது பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்போது நம்ம வந்து சப்பாத்தி உருட்டுறதை வச்சு நம்ம பரோட்டா அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாங்க. அழகாக இதோட லேயர் ரவுண்ட் ரவுண்டாக தெரியும் உங்களுக்கு. செகண்ட் மெத்தட் பார்த்திங்கன்னா அதேமாரி பரப்பிட்டு தட்டு ஃபுல்லாக நம்ம புடவைக்கு ப்ளீட் எடுப்போம் பார்த்திங்களா, அது போல் மடிச்சிட்டு வாங்க. கொஞ்சம் மாவு போட்டுடுங்க ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. அதையும் நான் ரவுண்ட் பண்ணிவிட்டு திரட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. முனையை ஜாயின் பண்ணிவிடுங்க, அது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக. இது வந்து செகண்ட் மெத்தடுங்க. தேர்டு மெத்தட் பார்த்திங்கன்னா இப்படி ஒன்று ஒன்றா பண்ணாமல் இருக்கிற மாவு எல்லாமே இந்த மாதிரி ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிவிட்டு மேலே மேலே போட்டுருங்க. மாவு ஒன்று ஒன்றுத்துக்கும் மாவு போட்டுட்டு போடுங்க, இல்லைன்னா ஒட்டிக்கும். இது அப்படியே நம்ம ரோல் பண்ணிகிட்டே வாங்க.
ரோல் பண்ணிகிட்டே வந்து லாஸ்ட்டில் ஃபைனலாக இருக்கிறத வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. நம்ம மாவு போட்டதுனால அது ஒட்டிக்காது, அதனால் இழுத்து வச்சு ஜாயின் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா பிரிஞ்சு வந்துட போகுது. இப்போ நம்ம கத்தியை வச்சு ஒரு பால் சைஸுக்கு அதை நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அந்த ஜாயிண்ட்டை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மாவு கொஞ்சம் தொட்டுட்டு இதை ரவுண்ட் பண்ணி எடுத்துடுங்க. இது வந்து தேர்டு மெத்தடுங்க. இதுலேயும் லேயர் வந்து இந்த நம்ம பரோட்டாவில் அழகாக தெரியுங்க. இது ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ லேயர்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் எண்ணெய் போடும்போது நல்லாவே பிரிஞ்சு வருங்க. எண்ணெய் நல்லது இல்லை உடம்புக்குன்றதுனால நான் மாவு வச்சு பண்ணுறேன். பாருங்கள், தேர்டும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதை நம்ம எப்படி சுட்டு எடுக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நான் தோசைக்கல் வச்சிடுறேங்க. தவா நல்லா ஹீட் ஆனதும் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சும்மா ஒரு பரோட்டாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுன்னு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்து பேக்கும் இன்னொரு அரை ஸ்பூன் ஃப்ரண்ட்டும் அப்படி போட்டிருக்கேன். ஏன்னா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக தான் நம்ம கோதுமை மாவுலேயே செய்கிறோம். அதை நம்ம எண்ணெய் போட்டு நம்ம ஸ்பாயில் பண்ண வேண்டாம் நம்ம ஹெல்த்தை. பாருங்கள், ரெண்டு பக்கமும் இதை திருப்பி போட்டு நம்ம எடுத்துட்டோம். அதே போல் மிச்சம் இருக்கிற ரெண்டுத்தையும் நான் போட்டு எடுத்து வச்சிடுறேங்க. அதே போல் மீதம் உள்ளதையும் நான் போட்டு எடுத்துடுறேங்க. இது வந்து சுட சுட சாப்பிடுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த பரோட்டா. நான் வந்து வெஜ்ஜு சால்னா வச்சுருந்தாங்க, அது கூட தான் நான் இப்போ சர்வ் பண்ணுறேன். இதோட ரெசிபி பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய சேனல் பார்த்ததுக்கு நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.